காலைதோறும் புதியவை. நியாயமான காத்திருத்தல். நவம்பர் 21. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஏசாயா 30:18. கடினமாய் நடத்தக்கூடிய முதலாளி அமைந்ததால் நீண்ட நேரம் மனசோர்வோடு வேலை செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. தன் வேலையை விட்டுவிட எண்ணினார். ஆனால் அவனுடைய கடன், மனைவி, இளம்பிள்ளை ஆகிய பொறுப்புகள் அவருக்கு இருந்தது. இருந்தாலும் வேலையை விட்டு விலகுவதற்கு அவர் முயற்சித்தார். அவருடைய மனைவி அவரிடத்தில், நாம் காத்திருக்கலாம், தேவன் நமக்கு என்ன தருகிறார் என்று பார்க்கலாம் என்றாள். பல மாதங்கள் கழித்து அவர்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அபினவ்க்கு புதிய வேலை கிடைத்தது. தன் குடும்பத்தினரிடம் அதிக நேரம் செலவழிக்க முடிந்தது. அத்தனை மாதங்கள் என்பது நீண்ட காலம். ஆனால் தேவனுடைய குறித்த நேரத்தில் வெளிப்படும் அவருடைய திட்டத்திற்காக காத்திருந்ததற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். பாடுகளுக்கு மத்தியில் தேவனுடைய குறித்த காலத்திற்காக காத்திருப்பது கடினம். அத்தருணத்தில் நம்முடைய திட்டத்தை அரங்கேற்ற தூண்டப்படுவோம். இஸ்ரவேலர்களும் அதைத்தான் செய்தனர். சத்துருக்களின் அச்சுறுத்தல்களிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்கு தேவனிடத்தில் திரும்பாமல் எகிப்து தேசத்திடம் உதவி கோரினர். என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினாலே பெலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்துக்கு போதிக்கிறவர்களுமாகிய முரட்டாட்டமுள்ள புத்திரருக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 30:2. ஆனால் தேவன் அவர்களிடம், நீங்கள் மன திரும்பி என்னை நம்பினால் நீங்கள் பலப்பட்டு மீட்பை பெறுவீர்கள் என்று எச்சரிக்கிறார். ஆனால் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்றும் கூறுகிறார். வசனம் 18. தேவனுக்காக காத்திருப்பதற்கு விசுவாசமும் பொறுமையும் தேவைப்படுகிறது. ஆனால் தேவனுடைய பதிலை நாம் பெற்றுக்கொள்ளும்போது காத்திருந்தது நியாயமானது என்பதை நாம் ஒத்துக்கொள்வோம். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நாம் அவரிடத்திற்கு திரும்புவோம் என்று தேவன் நமக்காக காத்திருப்பதே அதை காட்டிலும் ஆச்சரியமானது. என்ன ஜெப விண்ணப்பத்தோடு தேவனிடத்தில் காத்திருக்கிறீர்கள்? உங்கள் ஜெபத்திலே கேட்பவைகள் யாவும் கிடைக்கும் என நம்புங்கள். ஜெபம். தகப்பனே, உம்முடைய பதிலுக்காக காத்திருக்கும் பொறுமையை எனக்கு தாரும். ஆமேன்.